AIADMK ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களைத்தான் ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வைத்து வருகிறார் முதலமைச்சர் stalin என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி என்னை பற்றி விமர்சனம் செய்கிறார் என்று தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ள முதலமைச்சர் மு.க. stalin, அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களைத்தான் ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வைத்து வருகிறார் முதலமைச்சர் மு.க. stalin என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்னை பற்றி விமர்சனம் செய்கிறார் என்று தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார் முதலமைச்சர் மு.க. stalin. அதில் கரப்பாம்பூச்சி போல ஊர்ந்து சென்றவர் என்று என்னை தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்திருக்கிறார். ஒரு எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து ஊர்ந்து சென்றார், தவழ்ந்து சென்றார், கரப்பான் பூச்சி போல பறந்து சென்றார் என்றெல்லாம் பேசுகிறார். தன்னை மறந்து தன் பதவியை மறந்து பேசுகிறார் stalin. அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களைத்தான் முதலமைச்சர் ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வைத்து வருகிறார். புதியதாக திட்டங்களை அறிவித்தாலும் அவை நிறைவேற்றுவதில்லை. கோவையில் அவிநாசி ரோடு மேம்பாலம், மேற்கு புறவழிச்சாலை, போத்தனூர் பேருந்து நிலையம், பில்லூர் மூன்றாவது கூட்டு குடிநீர் திட்டம், உக்கடம் மேம்பாலம், தகவல் தொழில்நுட்ப பூங்கா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் போன்றவை அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டவை. தேர்தல் சமயத்தில் அறிவித்த அரசு ஊழியர்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றுவதுதான் ஆட்சிக்கு அழகு. எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமல் வெறும் வார்த்தைகளாலேயே காலம் ஓட்டுவதால் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. பொம்மை முதல்வர் ஆட்சியில் மக்களின் புகார்களுக்கே போலீசில் மதிப்பில்லை. காவல்துறைக்கு முழு சுதந்திரம் இல்லை. போதைப்பொருள் இங்கேயே தயாரிக்கின்றனர். பாஜகவுடன் உறுதியாக கூட்டணி கிடையாது. தமிழகத்தில் இருந்து திமுக அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம் என்று தெளிவாக உள்ளோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னை புறவழிச்சாலை மற்றும் வாணியம்பாடி கிருஷ்ணகிரி பிரிவுகளில் உள்ள நெரிசல் மிகுந்த 4 சுங்கச்சாவடிகளை மென்பொருள் மூலம் கண்காணிக்க தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் முடிவு செய்துள்ளது. மெத்தனால் மற்றும் கரைப்பான்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தும் நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு எச்சரித்துள்ளது. அரசு பள்ளிகளில் போலி ஆசிரியர்களை கொண்டு பாடம் நடத்தப்படுவதாக சமூக ஊடகங்களில் பரவிய தகவலை பள்ளிக் கல்வித்துறை திட்டவட்டமாக மறுத்துள்ளது.
கோத்தகிரி அரசு மருத்துவமனையில் மின்தடையால் டார்ச் லைட் வெளிச்சத்தில் சிகிச்சை அளித்தது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மின்தடை ஏற்பட்டிருந்தால் ஜெனரேட்டரை இயக்காமல் டார்ச் லைட் மற்றும் கைபேசி வெளிச்சத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அரசு மருத்துவமனை அண்மையில் புனரமைக்கப்பட்டு அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் கோவை துடியலூரில் உள்ள பிரபல தொழிலதிபர் லாட்டரி மார்டினின் இல்லம் மற்றும் அலுவலகங்களிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். சென்னை மற்றும் கோவையில் இன்று அதிகாலை முதலே இந்த சோதனை நடைபெற்றது. அரசு மருத்துவமனைகளில் பாதுகாப்பான சூழலை தமிழக அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். ரவுடிகள் கலாச்சாரத்தை ஒடுக்க வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். காவல்துறை ஆட்சியாளர்களின் ஏவல் துறையாக மட்டுமே செயல்பட்டு வருவதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் பெண்கள் வெளியில் செல்ல முடியாத நிலை உள்ளது என்று வி.கே. சசிகலா குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் அரசியல் சூழல் எப்போதும் போன்றுதான் உள்ளது. புதிதாக கட்சி தொடங்கியவர்கள் பற்றி 2026இல் தான் தெரியும். திமுக அரசு அமைந்து 4 ஆண்டுகள் ஆகிறது. மக்களுக்கு செய்ய வேண்டிய எதையும் செய்யவில்லை. தமிழகம் முழுவதும் கொலைகள் நடந்து வருகின்றன. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. மாலை 5 மணிக்கு மேல் பெண்கள் வெளியில் செல்ல முடியாத நிலை உள்ளது. ஆனால் அவர்கள் ஆட்சி நன்றாக இருப்பது போன்று ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எதிரொலிக்கும் என்றும் வி.கே. சசிகலா கூறியுள்ளார். சென்னை மாநகராட்சியில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள வெள்ள மீட்பு பணிக்காக 22,000 பணியாளர்கள் தயார் நிலையில் உள்ளனர். இதற்காக 103 படகுகள் மற்றும் 426 மோட்டாருடன் கூடிய டிராக்டர்கள் தயாராக உள்ளதாக அமைச்சர் கே.என். நேரு தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 190 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 18 கோவில்களில் 25 திட்டப்பணிகள் மற்றும் 4 அலுவலக கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டி 42 கோடியே 72 லட்சம் ரூபாய் செலவில் 15 கோவில்களில் 25 முடிவுற்ற திட்டப்பணிகள் மற்றும் 2 அலுவலக கட்டடங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.